வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அரங்கேறும் அவலங்கள். பக்தர்கள் தானமாக வழங்கிய மூட்டைகள் வீணாகும் அவலம். கடலூர் மாவட்டம் வடலூர் பெருவெளியில் வள்ளலார் தோற்றுவித்த சத்தியஞான சபை தர்மசாலை அமைந்துள்ளது. அவ்வாறு உள்ள வள்ளலார் பெருவெளியில் ஜோதி தரிசனம் காண்பதற்காக மாதந்தோறும் மாத பூசைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்களும் வருடத்திற்கு ஒருமுறை வரும் தைப்பூசத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்களும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வள்ளலார் ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக வரக்கூடிய பக்தர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் வள்ளலார் தோற்றுவித்த தர்மசாலைக்காக மூட்டை மூட்டையாக அரிசி மூட்டைகளை தானமாக வழங்கி செல்கின்றனர். அவ்வாறு பக்தர்கள் வழங்கக்கூடிய அரிசி மூட்டைகளை தெய்வ நிலை அதிகாரிகள் என்று கூறப்படும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அன்னதான கூடத்தில் மூட்டை மூட்டையாக அடுக்கி வைத்துள்ளனர். அவ்வாறு அடுக்கி வைத்த அரிசி மூட்டைகளுக்கு போதிய பராமரிப்பு செய்யாததாலும் பாதுகாப்பு இல்லாததாலும் அரிசி மூட்டைகள் மழையில் நனைந்தும் புழு பூத்தும் பூசணம் பிடித்தும் வீணாகி வருகிறது. இது குறித்த வீடியோ வெளியாகி பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.